Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் என்ன டிப்புன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் எப்போல்லாம் நீங்கள் மிளகாய்த்தூள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்பவும் போல் நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டீஸ்பூனுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாய்த்தூள் ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. இது போல் மிளகாய்த்தூள் நீங்கள் சேர்த்த பின்னாடி இது கூடவே இன்னும் கொஞ்சம் அரை டீஸ்பூனுக்கு சால்ட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. சால்ட் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் மிளகாய்த்தூள் கூட சால்ட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு மிளகாய்த்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வண்டு, புழு, பூச்சி, நோலாம்படை எதுவுமே வராதுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நல்லா கலக்கிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ என்ன டிப்புன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் பழைய பனியனோ அப்படிலாம் வேஸ்ட்டான பனியன் எடுத்துக்கோங்க. இந்த பன் நம்ம ஒரு ரீயூஸ் பண்ண போகிறோங்க. அதுக்காக பனியன் எடுத்து வச்சுட்டு நம்ம கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அது நீங்கள் சின்னதாக நீங்கள் மடிச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு லப்பர் பேண்டு இல்லை லப்பர் எடுத்துகிட்டு இது போல் நீங்கள் நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. நான் வீட்டில் காமிக்கிற பாருங்கள், இது போல் லப்பர் பேண்டு டைட்டாக போட்டுக்கோங்க. இது போல் லப்பரை நீங்கள் போட்ட பின்ன இது பனியன் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் உள் பக்கமாக திருப்பிக்கணுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பனியன் உள்ளுக்குள்ளே கை வச்சுட்டு உள் பக்கம் நீங்கள் திருப்பிக்கோங்க. பாருங்கள், உள்ளு பக்கம் நம்ம திருப்பியாச்சு. இந்த பன்னை நம்ம சைடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மிக்சியெல்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் மிக்சியெல்லாம் அடிக்கடிக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சுன்னா ஒரு சில டைமில் தண்ணி பற்றும். அப்படிலாம் நம்ம அடிக்கடிக்கு யூஸ் பண்ணும்போது மேலே எதுவும் போடாமல் இருக்கிறதுனால நிறைய எண்ணெய் கரை, எண்ணெய் பிசுக்கு எல்லாமே பட்டிருக்குங்க. அந்த மாதிரி படாமல் இருக்கவும் மிக்சி அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகவும் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பனியன் நம்ம வச்சோம் இல்லையா, இதை நீங்கள் இந்த மிக்சி மேலே போட்டுட்டா இது மேலே அடிக்கடிக்கு தண்ணியும் படாது, அது மட்டும் இல்லாமல் அழுக்குமே படாது. மிக்சி எப்பவும் ரிப்பேர் ஆகவும் செய்யாது. மிக்சி எப்பவுமே நல்லா பளிச்சுன்னு க்ளீனாகவே இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம பனியன் ஃபுல்லாக போட்டாச்சு. நீங்கள் பாருங்கள், பனியன் கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் இது போல் கீழே நீங்கள் மடித்து விட்டால் போதும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்ன டிப்புன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் ப்ரஷ்லாம் இருக்கு இல்லையா, ப்ரஷ்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷில் நம்ம என்ன தான் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சாலுமே அதுக்குள்ளே பேட்டரிஸ் எல்லாமே ஒளிஞ்சிருக்குங்க. அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஃபுல்லாக போகிறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு டம்ளருக்குள்ளே ஹாட் வாட்டர் நீங்கள் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு சோடா உப்பு நீங்கள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க.
நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி நம்ம வீட்டில் ப்ரஷ்லாம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரஷ்ஷு ஃபுல்லாகவே இந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படி நீங்கள் ஊற விட்டுக்கணுங்க. பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்து வைக்காம தண்ணிக்குள்ளே நல்லா நீங்கள் கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு ப்ரஷ்ஷும் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நம்ம கலக்கும் போது ப்ரஷ்ஷுக்குள்ளே எந்த ஒரு பாக்டீரியாஸ் இருந்தாலும் சரிங்க, அது ஃபுல்லாகவே ஈஸியாக க்ளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு டைம் நீங்கள் நார்மல் வாட்டரில் நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் உங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா ப்ரஷ்ஷு எப்பவுமே நல்லா சுத்தமாக இருக்கும், பாக்டீரியாஸ் எதுவுமே வராமல் இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்ன டிப்புன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாரீ எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாரீ கம்பல்சரி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சாரீ யூஸ் பண்ணாலே கம்பல்சரி பின் பண்ணி ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பின் பண்ணும்போது ஒரு சில டைமில் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாரீ உள்ளுக்குள்ளே மாட்டிக்கும். அதை இழுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில டைமில் பின்னுக்கு மாட்டி ஒரு மேலே ஓட்டையாயிரும், அப்படிலாம் கிழிஞ்சு போயிருங்க. அந்த மாதிரி கிழிஞ்சு போகாமல் இருக்க, ஓட்டையாகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு எப்பவும் போல் ஒரு பின்னுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டபுள் டேப்பை சின்ன பீஸை கட் பண்ணிவிட்டு அந்த பின்னுக்கு உள்ளுக்குள் டபுள் டேப் நம்ம மாட்டிக்கலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட டபுள் டேப்லன்னு அதுக்கு பதிலாக நீங்கள் குழந்தைங்க யூஸ் பண்ணுற அலி லப்பர் இருக்கு இல்லையா, அது நீங்கள் சின்ன பீஸை கட் பண்ணிக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் சோப்புமே சின்ன பீஸை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது போல் நீங்கள் மாட்டதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் சாரிக்குள்ளே மாட்டிக்கிட்டிங்கன்னா அந்த சாரிக்குள்ளே எந்த ஒரு டேமேஜ் ஏற்படாது, எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நான் இன்னொரு டிப்பு சொல்லியிருக்கேன். என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்களா யூஸ் பண்ணல மணிகுண்டெலாம் இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன மணியில் சின்ன சின்ன மணிகுண்டெலாம் இருந்துச்சுன்னா இது உள்ளுக்குள்ளே மாட்டிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் பின் பண்ணாலும் அந்த சாரிக்குள்ளே மாட்டவே செய்யாது. பின்னு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரீ எந்த விதம் டேமேஜுமே ஆகவும் செய்யாது. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்ன டிப்புன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பருப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணாலே ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக பருப்பு கூட வண்டு, புழு, பூச்சி, நூலாம்படை, அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி கெட்ட வாடை எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நான் எப்பவும் போல் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே நீங்கள் கடலை பருப்பு எடுத்துருக்குங்க. இதுக்கும் நம்ம மொத்தமாக மூணு பொருள் நம்ம சேர்க்கிற போகிறோங்க. அது என்ன பொருள் சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பொருள் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை தாங்க. அதாவது பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. பிரியாணி இலையை நீங்கள் இதுக்குள்ள நம்ம சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பருப்புக்குள்ளேயும் ஒரு ரெண்டு மூணு போல் பிரிஞ்சல் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இது போல் நம்ம பிரியாணியிலே நம்ம சேர்த்த பின்னாடி இன்னும் கொஞ்சம் பொருள் சேர்க்கணுங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா தாங்க. காஞ்ச மிளகாவை நீங்கள் அப்படியே சேர்க்காம கிள்ளி சேர்த்துக்கணுங்க. அந்த விதையோட கிள்ளி நீங்கள் சேர்க்கும்போது அந்த பருப்புக்குள்ளே இந்த காரத்தன்மை பட்டாலே வண்டு பூச்சி எதுவுமே வரவே செய்யாது. அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மூணாவது கிராம்பு எடுத்துக்கணுங்க. கிராம்பு நீங்கள் ஒரு பத்து ஏழு எட்டு கிராம்பு போல் பருப்பு டப்பாக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலை பருப்புக்குள்ளே கொஞ்சம் போல் கிராம்பு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். பல வருடம் ஆனாலும் சரிங்க, பருப்புக்குள்ளே வண்டு புழு பூச்சி நூலாம்படை எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.